ஆனால் தேநீர் எப்படி போடணுங்கிறது முதல்ல ரொம்ப எளிய விஷயம்தான். அதுவே நமக்கு பல பேருக்கு தெரியாது. நம்ம சாப்பிட்ற தேநீருக்கு பேர் தேநீர் கிடையாது. இப்போ கூட எனக்கு வச்சிருக்காங்க பக்கத்துல. இந்த தேநீருக்கு பேர் வந்து தேயிலை பால் பாயாசம். நீங்க வந்து தேநீர் அப்படின்னா நல்லா கொதிக்கிற வெந்நீர்ல கொஞ்சம் தேயிலையை போட்டு 2 நிமிடம் மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த மூடியை எடுத்துட்டு அதை வடிகட்டி குடிச்சா அதுதான் தேநீர். அதுதான் மிகச்சிறப்பான தேநீர். அதுல ஒரு கசப்பு இருக்கும், அதுல ஒரு துவர்ப்பு இருக்கும், அதை குடித்து பார்த்தால் ஒரு உற்சாகம் இருக்கும். ஆனால் இப்படி நம்ம பால் கலந்த சர்க்கரை போட்ட தேநீரை எடுக்கும்போது அதுல உள்ள இனிப்பு தான் ஆக்கிரமிக்கும் நம்ம உடம்புல. அதுதான் உங்களை தூண்டும், திரும்ப திரும்ப டீ குடிக்கணும், திரும்ப திரும்ப கொஞ்சமா டீ குடிக்கலாம் சார், வெளியே போனால் டீ குடிச்சிட்டு வரலாம் அப்படின்னு தூண்டுறதுக்கு பேர் தேயிலை தூண்டுறது இல்லை. ஆனால் அந்த தேநீரில் இருக்கக்கூடிய இனிப்பு தூண்டும் உங்களை. ஸோ காலை தேநீர் வந்து நீங்கள் இந்த மாதிரி தேயிலை பால் பாயசம் சாப்பிட்றத விட்டுருங்க. நம்ம தேநீர் அப்படின்னா அது பச்சை தேநீராகவோ, அதில் இன்னைக்கு நிறைய தேயிலை வந்து தேயிலையில் எடுக்கக்கூடிய தேநீர் தான் எடுக்கணும்னு அவசியம் இல்லை. சித்த மருத்துவம் குடிநீர் என்று சொல்லுது. இந்த காஃபி டீலாம் 200 வருஷமா தானே வந்தது. அதுக்கு முன்னாடி ஏதோ ஒன்று குடிச்சிருப்போம் இல்லையா காலையில, என்ன குடிச்சோம் அப்படின்னு சித்த மருத்துவாங்க சுருக்கம் என்று ஒரு நூல் இருக்கு. அந்த நூலில் நான் போய் பார்த்தீங்கன்னா அந்த குடிநீரில் வந்து கரிசலாங்கண்ணியை குடிச்சிருக்காங்க, கரிசாலை குடிநீர் குடிச்சிருக்காங்க, முசுமுசுக்கை குடிநீர் குடிச்சிருக்காங்க. கரிசாலைக்கு இன்னொரு பேர் வந்து தேகராஜன். தேகரா சச்சுரதம் தில்லிய நேர் நேர் கூட்டி பாகமுற காட்சி பருகுவார் காகமுனும் சளி தீரும் காணே அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கு. என்ன அர்த்தம் அப்படின்னா, இருமி துப்புனா சளி வந்து துண்டா வந்து விழுந்தா காக்கா போய் தூக்கிடுமா. ஏன்னா அந்த அந்த சளி வந்து அவ்வளோ புரோட்டீன் ஒரு கண்டென்ஸ்டா இருக்கும். நவீன மருத்துவர்கள் அதை வந்து மியூக்கோ புருலன்ட் ஸ்பூட்டம் அப்படிம்பாங்க. அவ்வளோ புரோட்டீன் அது, அது காக்காக்கு உணவு, அதை எடுத்துட்டு போயிடும். அப்போ அவ்வளவு சளி வெளியே வருதுன்னா அவன் நுரையீரலில் பிராங்கைட்டிஸோ, கிரானிக் பிராங்கைட்டிஸோ, இல்லை டெம்பரரியாக ஒரு வைரல் நிமோனியாவோ, இல்லை ஒரு அலர்ஜிக் பிராங்கைட்டிஸோ இருந்தால் தான் அந்த சளி வெளியே வரும். அப்போ அதுக்கு கொடுக்கலான்னு சொன்னது வந்து கரிசலாங்கண்ணி கஷாயம், கரிசலாங்கண்ணி தேநீர். அப்போ அதை நம்ம பயன்படுத்திக்கலாம்.